Tamil convo பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மோடியுடைய நண்பர் அதானியினுடைய நிறுவனத்தினால நம்ம தமிழ்நாடு மின்வாரியத்திற்கு ஒரு ஆறாயிரம் கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. தரம் குறைந்த நிலக்கரியை அடிமாட்டு விலைக்கு வாங்கி அதை அதிக லாபத்துக்கு தமிழ்நாடு மின்வாரியத்திற்கு அதானி நிறுவனம் விற்றுருக்காங்க. அந்த மிகப்பெரிய ஊழலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த முறைகேடு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்துச்சு. Adani Global அப்படிங்கிற நிறுவனம் நிலக்கரி உற்பத்தி செய்வாங்க, வெளிநாடுகள்லேருந்து நிலக்கரி இறக்குமதி செய்வாங்க. அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அனல் மின் நிலையங்களுக்கு லாபத்துக்கு விற்கிறாங்க. இதுதான் அவங்க தொழில். இப்போ நம்ம தமிழ்நாடு மின் வாரியமும் நம்ம அனல் மின் நிலையங்களுக்கு தேவையான நிலக்கரியை பல்வேறு நிறுவனங்கள்லேருந்து வாங்குகிறோம். இப்போ இந்த அதானி குழுமம் மாதிரி பல்வேறு நிறுவனங்கள்லேருந்து நம்ம வாங்குகிறோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தமிழ்நாடு மின் வாரியம் ரெண்டு புள்ளி நாலு நாலு கோடி டன் நிலக்கரியை இதுக்காக அவங்க வெளியிலேருந்து கொள்முதல் செஞ்சுருக்காங்க. பல்வேறு நிறுவனங்கள்லேருந்து கொள்முதல் செஞ்சுருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்குமான அந்த காலகட்டத்தில் இவங்க கொள்முதல் செஞ்ச மொத்த நிலக்கரியில் நாற்பத்தி ஒன்பது சதவீதம், கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அதானி நிறுவனத்திலிருந்து மட்டுமே கொள்முதல் செஞ்சுருக்காங்க. அது என்ன காரணம் நமக்கு தெரியலை. அவர் மோடியோட ஃப்ரெண்டு நமக்கு தெரியும். ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் ஏன் அதானி நிறுவனத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு அதானி நிறுவனத்திற்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று அவங்க தரமான நிலக்கரியை தந்திருக்கணும், இல்லை ஒரு நியாயமான விலை இருந்திருக்கணும். ஆனால் ரெண்டுமே இல்லை. ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரியை இருபத்தெட்டு டாலர் விலைக்கு வாங்கி, அதாவது அது தரம் குறைஞ்ச நிலக்கரி, நம்ம தமிழ்நாடு மின் வாரியத்திற்கு தொண்ணூற்றி ரெண்டு டாலருக்கு விற்றுருக்காங்க அந்த அதானி நிறுவனம். சரி, இந்த முறைகேட்டை ஓசிசிஆர்பி அப்படிங்கிற அமைப்பு கண்டுபிடிச்சு இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த அமைப்பு வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசத்தில் சர்வதேச அளவில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உலகம் பூராவும் நடக்கக்கூடிய ஊழலை ஆதாரத்தோடு வெளியிடக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஓசிசிஆர்பி. அவங்க தான் நம்ம அதானி நிறுவனத்தோட முறைகேட்டையும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக இப்போ பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பஞ்சர் மாசின்ஸ் அப்படிங்கிற ஒரு துறைமுக நகரத்திலிருந்து தமிழ்நாடு மின் வாரியத்திற்கு அறுபதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து மெட்ரிக் டன் நிலக்கரி கிளம்புது. இந்த நிலக்கரியில என்னென்ன ஊழல் நடந்திருக்கு, எவ்வளவு விலை எவ்வளவு கூட விற்கப்பட்டிருக்கு, அதுக்குள்ள என்ன மாதிரியான கோல்மால்லாம் வந்து அதானி நிறுவனம் பண்ணுச்சு அப்படிங்கிறத தான் இந்த ஓசிசிஆர்பி அப்படிங்கிற அமைப்பு அம்பலப்படுத்தியிருக்காங்க.
ஜான்லின் அப்படிங்கிற கம்பெனி, அந்த கம்பெனி இந்தோனேஷியாவை சேர்ந்த கம்பெனி. அது நிலக்கரியை நிலக்கரி சுரங்கம் தோண்டக்கூடிய கம்பெனி. இது மாதிரி நிலக்கரியை பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த கம்பெனி தமிழ்நாடு மின்வாரியத்திற்கு அனுப்புகிறதா ஒரு பில் போட்டிருக்காங்க. அந்த பில்லில் ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரியோட விலை இருபத்தெட்டு டாலர் அப்படின்னு இருக்கு. இந்த நிலக்கரியை தான் அப்படியே அதானி குழுமம் கைமாற்றி கொள்ளை லாபத்துக்கு தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு விற்கிறாங்க. அது எப்படின்னா, திடீர்னு இந்தோனேஷியாவில் இருக்கிற அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து சூப்பர் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு அந்த நிலக்கரி கைமாறுது. அந்த சூப்பர் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் நிறுவனம் பிரிட்டனில் இருக்கக்கூடிய வெர்ஜின்ஸ் தீவுகளில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம். அந்த நிறுவனம் Adani Global நிறுவனத்துக்கு இந்த நிலக்கரியை விற்கிறாங்க. எது? அதே நிலக்கரி தான். இந்தோனேஷியாவிலிருந்து பிரிட்டனில் இருக்கக்கூடிய வெர்ஜின்ஸ் தீவுகளில் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய இந்த நிறுவனத்திலிருந்தும் அதே கப்பல், அதே கப்பல், அதே நிலக்கரி, பில்லு மட்டும் மாறுது. பில்லில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, சூப்பர் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்திலிருந்து Adani Global நிறுவனத்துக்கு ஒரு பில்லு போடுறாங்க. அந்த பில்லில் என்ன ரேட்டு போட்டிருக்காங்கன்னா, ஒரு மெட்ரிக் டன் முப்பத்து மூணு புள்ளி ஏழு அஞ்சு டாலர். ஏற்கனவே இருபத்தி எட்டு டாலர் பார்த்தோமா, இப்போ இவங்க விற்கிறாங்க அவங்களுக்கு முப்பத்து மூணு புள்ளி ஏழு அஞ்சு டாலர். ரைட். அதுக்கடுத்து இந்த Adani Global நிறுவனம் வாங்கிட்டாங்களா? இந்த Adani Global நிறுவனம் எங்கே இருக்கிறதா போட்டிருக்காங்க அந்த பில்லில் அப்படின்னா, சிங்கப்பூரில் இருக்குது. இப்போ இது எங்கேருந்து கிளம்புது கப்பல்? இந்தோனேஷியாவிலேருந்து நேராக இந்தியாவுக்கு வரல, நேராக தமிழ்நாட்டுக்கு வரல, நேராக எண்ணூரில் வந்து இறங்கலை. இது வந்து இந்தோனேஷியாவிலேருந்து கிளம்பி அப்படியே வந்து அந்த பிரிட்டனில் இருக்கக்கூடிய அந்த வெர்ஜின்ஸ் தீவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போய் சிங்கப்பூர் வரைக்கும் போய் சிங்கப்பூர்லேருந்து இங்கே வர்றதா கணக்கு. சரி, ரைட். இந்த சுற்றுல ஏகப்பட்ட கோல்மால் நடந்திருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் Adani Global நிறுவனம் வாங்கிருச்சா? Adani Global நிறுவனம் வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு ஒரு பில்லு போடுறாங்க. அந்த பில்லில் ஒரு மெட்ரிக் டன் நில நிலக்கரியோட விலை தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒம்பது ஒன்று டாலர். அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு டாலர். இருபத்தெட்டு டாலர்லேருந்து தொண்ணூற்றி ரெண்டு டாலர் ஆயிருக்கு ரெண்டு வாரத்தில் சென்னை வந்து சேர்றதுக்குள்ள. இத்தனை கோல்மார்க் எவ்வளோ கூடியிருக்குன்னு பாருங்க. கப்பலில் மொத்தம் வந்தது அறுபத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து மெட்ரிக் டன். இருபத்தெட்டு டாலர் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு விலை அப்படின்னு வச்சோம்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றம்பது டாலர். இதை கடைசியாக எவ்வளோ விற்றுருக்காங்க? அறுபது லட்சத்தி இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி பதினோரு டாலருக்கு விற்றுருக்காங்க. இந்த ஒரே வியாபாரத்தில் நம்ம பணத்துக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது கோடி வரைக்கும் Adani நிறுவனம் லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. இது ஒரு கன்சைன்மெண்ட்டு, இது ஒரு வியாபாரம். இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரியிலேருந்து அக்டோபர் வரைக்கும் இருபத்தி நாலு முறை கப்பலில் இந்த மாதிரி போய் வந்திருக்குன்னு சொல்லி அந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் அமைப்பு வந்து சொல்லுது. அந்த வகையில் மொத்தத்துக்கும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி வரைக்கும் Adani குழுமம் லாபம் பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் இன்னொரு முறைகேடு நடந்திருக்கு. Adani குழுமம் வாங்கினது தரம் குறைந்த நிலக்கரி. இப்போ ஒரு நிலக்கரியுடைய தரத்தை எப்படி அளவிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ நிலக்கரியை எரிச்சா அதனுடைய தெர்மல் கெப்பாசிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் எவ்வளவு அப்படின்றத கலோரி கணக்கில் அவங்க வந்து நிர்ணயிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கிலோ நிலக்கரியை எரிச்சோம்னா மூவாயிரத்தி ஐநூறு கலோரி கெப்பாசிட்டி அப்படின்னு சொன்னால் அது தரம் குறைந்த நிலக்கரி. அதுவே ஆறாயிரம் கலோரி கெப்பாசிட்டினா அது வந்து தரம் உயர்ந்த நிலக்கரி. இப்போ மூவாயிரத்தி ஐநூறு கலோரி கெப்பாசிட்டி உடைய தரம் குறைந்த நிலக்கரியை ஆறாயிரம் கலோரி கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி அந்த பில்லில் முறைகேடாக போட்டு தான் Adani Global நிறுவனம் தமிழ்நாடு மின் வாரியத்திற்கு இந்த அளவுக்கு விலைக்கு விற்றுருக்காங்க. பொதுவாகவே அனல் மின் நிலையங்களில் நிலக்கரி எரிக்கும் போது கிளம்பக்கூடிய புகையிலையும் அங்கேருந்து வரக்கூடிய சாம்பல்லையும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுதுன்னு நம்ம சொல்கிறோம். தரம் குறைந்த நிலக்கரியை பயன்படுத்தினா அது மேலும் சுற்றுச்சூழல் அதிகமாக தான் பாதிக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு புள்ளி வரும், காற்று மாசு காரணமாக இந்தியாவில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வரைக்கும் செத்துருக்காங்க அப்படின்னு அந்த புள்ளி விவரம் சொல்லுது. அப்படிப்பட்ட தரம் குறைந்த நிலக்கரியை தான் Adani நிறுவனம் தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு விற்றுருக்காங்க. ஆக மொத்தத்தில் தரம் குறைந்த நிலக்கரியை ஏகப்பட்ட கோல்மால் பார்த்து அதிக விலைக்கு தமிழ்நாடு மின் வாரியத்திற்கு Adani குழுமம் விற்றுருக்காங்க.